பலம் நிரூபிக்காம நம்ம கூட கூட்டணி வந்துருவாங்கிற முயற்சி வந்து சீமான்ல அடிபடுது. சீமான் இருநூத்தி பத்து நாள் நிற்க போறேன், வர்றேன்னா என்கிட்ட முப்பது சீட்டு வாங்கிட்டு வாங்குற மாதிரி அவர் அவர் பாணிக்குள்ள சீமான் முடிவெடுத்து போயிட்டாப்புல. இவங்களோட முத முயற்சி வந்து சீமான் மேட்டர்லேயே வந்து படுதோல்வியை தழுவுது. ஆதவ் அர்ஜுனாவும் சீமான்ட்ட சில முயற்சிகள் பண்ணதாகவும், சீமான் வந்து இருநூற்றி பத்து நாள்ல நானே நிற்பேன், எடப்பாடி பழனிசாமியை இன்னும் பலகீனப்படுத்தி என்னால் வளர முடியும், சீமான் வந்து ஒரு கருத்தை ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லி ஆதவ் அர்ஜுனா முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சதாட்டு கூட இருக்குது. பறையர் மேட்டர்ல விஜய் விஷயத்துல மாட்டிட்டாரு. அம்பேத்கர் அது இதெல்லாம் சொல்லிட்டா, அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சுட்டா பறையர்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு அவர் நினைச்சாரு.
ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு.
இந்த இடத்துக்குள்ள சீமான் வச்சுட்டாரு ஆப்பு. சீமானுக்கு செல்வாக்கு பறையர்கிட்ட கூட்டிட்டு இருக்கும் போது தேவேந்திர குல வேளாட்டையும் கூடுது. இந்த இடத்துக்குள்ள இந்த இஷ்யூவே நீர்த்து போக செய்யணுங்கிறக்க தான் விஜயை வச்சு திருமாவளவனையும் சில ஜிம்மிக்ஸை பண்றதுக்கு ஒரு காரணம். நம்ம இஷ்யூ எடுத்துக்கிட்டு களத்துக்குள்ள நிற்கிறோம், அதனால நாம இதுல சாதிக்க முடியும்னு சீமான் வந்து விஜய் வந்து உதறிட்டு போயிட்டாரு. அடுத்து திருமாவளவன் உதறிட்டாரு. இதுதான் இப்போ நடந்திருக்கு. ஆக அந்த டீமுக்கு ரெண்டு தோல்வியை சந்திச்சுட்டாங்க. சீமான் முதல் தோல்வி, திருமாவளவன் ரெண்டாவது தோல்வி. இதே வேளையில அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுலாம் சொல்லிட்டா திருமாவளவன் கையில அந்த இதை கொடுக்காம எப்படியாவது பிடிச்சி எடுத்து விகடனை காம்ப்ரமைஸ் பண்ணி எடுத்து விஜய் கையில கொடுத்தா ஓட்டெல்லாம் விழுந்துரும்னு சொன்னா, அதை விட ஜான் ஆரோக்கியசாமி விஜய் ஆதவ் அர்ஜுனா கம்பெனிக்கு வந்து முட்டாள்தனமே கிடையாது. பறையர் சம சமூகத்தை வந்து ஏமாளிகள் எதுவும் தெரியாதவங்கன்னு அவங்க முட்டாள்தனமா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், விஜயை நம்பி போன ஆதவ் அர்ஜுனா வந்து இன்னைக்கு விசிகாவில இருந்து இடைநீக்கம். விஜய் அவர்களை நம்பி போனாலும் இதான் நடக்குமான்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சீமான் அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் முதல்லயே விஜய் அவர்கள் ரொம்ப ஓரமா தள்ளி வச்சிட்டாரா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. உங்களுடைய பதில் சொல்லுங்க.
சீமான் அவர்கள் விஜயை வந்து டீல் பண்ண விதம் வந்து வித்தியாசமாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜய சீமான் டீல் பண்ண விதம் ரொம்ப சூப்பரா இருந்தது. எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, நீ ஒரு கோழை உன் தம்பின்னு சொல்றது எனக்கு வெக்கமா இருக்குடான்னு சொல்லி தான் ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சீமான் எடுத்தார். விஜயெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, அவருக்கெல்லாம் செல்வாக்கே இல்லைன்னு தான் எடுத்தார். இதை வந்து அரசியல் விமர்சகர்கள் புரிஞ்சுக்கணும். அதே வேளையில விஜய்க்கு வந்து ஆதரவா கமலஹாசன் சர்க்கார் பட இதுல அதிமுகவினர் வந்து தாங்க தான் ஜெயலலிதாவின் விசுவாசிகள்னு தினகரனுக்கு எதிராக அன்றைய காலகட்டத்தில் தேட்டர் அடிச்சு உடைக்கும் போது வந்து கமலஹாசன் பொங்கி எழுந்தார். கமலஹாசன் பொங்கி எழுந்தார்னால ரஜினிகாந்தே ஒரு நார்மல் அறிக்கையை தான் கொடுத்திருந்தார். அந்த கமலஹாசனுக்கு வந்து மூணு புள்ளி ஏழு ரெண்டு புள்ளி அஞ்சா குறைஞ்சிட்டு விஜய்க்காக பொங்கி எழுந்த கமலஹாசன் பலவீனப்பட்டார். தென் விஜய் எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொன்ன சீமான் வந்து பலம் பெற்றார்.
சீமான் அவர்கள் வாக்கு பெற்றாங்க.
ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கெடுத்தார். விஜய் அதற்கு முன்ன ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அம்மையார் தலைவா படத்தை காலி பண்ணதுனால மோடியை போய் பார்த்தபோது ஜெயலலிதா அம்மையார் ஆறு சதவீத வாக்கு அதிகம் பெற்று நாற்பத்தைந்து சதவீதம் போனாங்க. முப்பத்தேழு முப்பத்தேழு இடங்களையும் வெற்றி பெற்றாங்க. ஸோ இந்த விஷயமும் சீமானை பயன்படுத்தி தான் நடந்தது. ஸோ விஜய்க்கு அளவு என்ன உயரம் என்னங்கிறது சீமானுக்கும் நல்லாவே தெரியும். அடுத்தபடியா விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல இது இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மைக் படத்தை போட்டு விஜய் சிஏஏ எதிர்ப்புன்னு ஒரு நாடகத்தை போட, அல்லது ஒரு உண்மையிலே ஒரு ஜென்யூனா மோடி மேல கோபம் இருக்கலாம், அமித்ஷா மேல இருக்கலாம், அதுக்குள்ள நம்ம நாடகங்கிற வார்த்தை வேண்டாம். ஒரு எதிர்ப்பை சொல்ல, நீங்களும் உங்க நாடக உங்க எதிர்ப்போம், ஏன் நாங்க சிஏஏ வெற்றி பெற்றுக்கிட்டோம்னு முப்பத்தொன்பது தொகுதியிலையும் உதயநிதி ஸ்டாலின் வந்து எட எடப்பா இது விஜய்க்கு ஆதரவா ஒரு திமுக அணி கேண்டிடேட்டும் குரல் கொடுக்காம பார்த்துட்டாரு. விஜய் உதயநிதி ஸ்டாலின் சாதாரண ஆளா? விஜய்க்கு டகால்ட்டி எல்லாம் முறியடிச்சு தானே அவரு போகக்கூடியவர். விஜய்க்கு டகால்ட்டிகளை முறியடிச்சு தானே உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அதானே உதயநிதி ஸ்டாலின் மேல விஜய்க்கு இவ்வளவு கோபமா இருக்குது. அப்போ முப்பத்தொன்பது திமுக அணி வேட்பாளர்களும் விஜய் சிஏ எதிர்க்காரு, அதனால விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஒருத்தர் கூட பேசல. விஜய் என்ன பண்ணுவார் பண்ணுவார் பாவம் சினிமா ஹீரோ, கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை, சிஏ எதிர்ப்பு என்றேன் யாரும் அதை கண்டுகொள்ளவில்லையே, என்ன செய்வதுன்னு பார்த்தாரு. மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை போட்டுட்டாரு. அந்த மைக் படத்தை போட்ட விளம்பரத்தை சீமான் என்ன பண்ணிருக்கணும்னா, தம்பியே அதை சொல்லட்டு எனக்காக தான் என் தம்பி இருக்கான்னு சிஏ எதிர்ப்புங்கிறதுல உதயநிதி ஸ்டாலின் என் தம்பியை ஸ்னப் பண்ணிட்டான். உதயநிதி ஸ்டாலின் என் தம்பியை மதிக்காம முப்பத்தொன்பது பேரும் அவங்க பாட்டுக்கு விஜய் எல்லாம் ஒரு ஆளே இல்லை, அவருக்கெல்லாம் ஓட்டே இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் அவர் ஸ்டைலில் போறாரு. அவருக்கு சிஏ எதிர்ப்பை சுக்குக்கும் ஒரு துரும்பு கூட மதிக்கல, அதனால தம்பி வர வழி இல்லாம மைக்கை போட்டிருக்காங்கிறத விஜய் வாயாலே சொல்ல வச்சிருக்கணும். அதுல சீமான் அவசரப்பட்டு என் தம்பி என்ன ஆதரிக்கிறாங்கிற ஒரு வார்த்தையை சீமான் விட்டுட்டாரு. அப்போ உதயநிதி ஸ்டாலின் கிளவரா அந்த இடத்துக்குள்ள பண்ணி திமுக ஓட்டுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கு அந்த சதி திட்ட ஸ்ட்ராட்டஜியை வந்து அடிச்சிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். சீமான் விஜய் விஜய்க்கு ரசிகர் வேல்யூ இருக்கு, இன்னும் சொல்ல இதெல்லாம் இல்லாத ஓட்டு, கற்பனை ஓட்டு, திமுக காங்கிரஸ் இருக்கும் ஓட்டே விஜய்க்கும் சீமானுக்கும் பொதுவா இருக்க மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி ஒரு ஒரு சீனை போட்டு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த புள்ளியெல்லாம் சேர்ந்து எடுத்து மைக்குக்கு ஆதரவாட்டு ஒரு மைக் படம் போட்டதை விஜயை ரெக்கனைஸ் பண்ணி சீமான் பேசிட்டாரு. இந்த சூழ்நிலையில அஹ், சீமான் வந்து அஹ், தன் பாதையில போயிட்டு இருக்கும்போது அஹ், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் அந்த திருப்பு முனையை கொடுக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜான் ஆரோக்கியசாமி என்ன பார்க்குறாருன்னா, இது சீமானுக்கு இங்க ஓட்டு க- குறைவு, அப்ப அந்த மைக்கு போட்டு வச்ச அந்த இதே கண்டினியூ ஆச்சுன்னா சீமானுக்கு ஓட்டு ச- ச- கூடலைன்னா விஜய்க்கு ஓட்டு இல்லைன்னு ஆயிருவாங்க.
எக்ஸ்போஸ் ஆயிடுவார் விஜய்,
எக்ஸ்பயர். ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் மக்களவைத் தேர்தலில் அடிச்சுட்டாப்ல, அடிச்சு நொறுக்கிட்டாப்ல. ஜான் ஆரோக்கியசாமிக்கு டப்பா ஸ்ட்ராட்டஜி எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அடிச்சு நொறுக்கிட்டாப்ல, விஜய் அடிச்சு நொறுக்கிட்டாப்ல. நீங்க இல்லாம தான் நாங்க நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருக்கோம், முப்பத்தொன்பது இடங்களை வெற்றி பெற்றிருக்காங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டாப்ல. அவங்க இந்த குயுக்தி வந்து அங்க உதயநிதி ஸ்டாலின் எடுபடல. அப்போ அஹ், சீமான் ஓரளவு சீமான் கிட்ட ரெகனைஸ் பண்ணிட்டாரு சீமான். அப்போ ரெகனைஸ் பண்ண சீமான் அஹ், வந்து அஹ், விக்கிரவாண்டியிலையும் விஜய்க்கு ஏதோ ஓட்டு இருந்ததுன்னா தனக்கு கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு சீமானுக்கு இருக்கும். அந்த இடத்துக்குள்ள நாம் தமிழருக்கே விக்கிரவாண்டியில ஓட்டு குறைவுனால இவங்க இன்னொரு ந- நரித்தனத்துக்கு வராங்க. அவங்க கண்டஸ்ட் பண்ணாத இடத்துல யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ அவங்களோட நோக்கம் என்ன? சீமானுக்கு விக்கிரவாண்டியில ஓட்டு குறைவு, நம்ம அந்த மைக் போட்ட இதையே மெயின்டைன் பண்ணிட்டோம்னா அஹ், சீமானே விக்கிரவாண்டியில போலர் ஸ்டேஷன்ல பெரிய ஓட்டு எடுத்துக்கிட மாட்டாரு. அப்ப விஜய்க்கு ஓட்டு இல்லைன்னு ஆயிரும்ல. அதனால நடுநிலைங்கிறத அஹ், அ- ஆதரிக்கிறாப்புல. அப்பந்தான் அஹ், சீமானுக்கு வந்து விஜய் நம்மளை சிஎம்மா சொல்ல வரல, ஏதோ நாடகம் ஆடுறாப்புல, ஏதோ சம்
ரியலைஸ் பண்றாரு.
ரியலைஸ் பண்றாரு. தென் சீமான் வந்து அஹ், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீன மூங்கில் மாதிரி வளருவேன், நான் தனிச்சு தான் இருப்பேன்னு சொல்லி ஒரு அஞ்சரை ஆறு பர்சன்ட் ஓட்டுக்கிட்ட வந்துடுறாரு. இதே மீன் டைம் வந்து இவங்க விஜய் தரப்பு பொய் செய்திகள், மோசடி செய்திகள் எல்லாம் பரப்புறது வழக்கம். அஹ், உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடம் படு மோசடி, பக்கா மோசடியை எங்க டேட்டா லிஸ்ட் எல்லாம் அடிச்சு அஹ், தகர்த்தாங்க. சவுக்கு சங்கர் ஓடிட்டாரு, கஸ்தூரி சங்கர் ஓடிட்டாரு, ஆதர் மாதேஷ் ஓடிட்டாப்ல. ஏன்னா பொய் மோசடி, மோசடியை வச்சு யார் நிற்க முடியும்? விஜய்க்காக மோசடி பண்ணி இவங்க எப்படி நிற்க முடியும்? அதே மாதிரி குமுத ரிப்போர்ட்ல ஒரு மோசடி பண்ணாங்க. அஹ், துணை முதல்வர் அஹ், சீமான் டிக் அடித்த விஜய்னு ஒரு பிளாண்டிங் நியூஸை பண்ணாங்க குமுத ரிப்போர்ட்டர்ல. அந்த குமுத ரிப்போர்ட்டருக்கு கிரெடிபிலிட்டி இதுல பாதிக்கப்பட்டிருக்கு. குமுத ரிப்போர்ட்டர் தன் கிரெடிபிலிட்டியை பாதிக்கும் காப்பாற்றணும்னு தான் நல்ல எண்ணத்துல தான் நான் சொல்றேன். அந்த ரிப்போர்ட்டர் யார் எழுதினாரோ அவர் ஆசிரியர் பார்த்து, நிறுவனர் பார்த்து, இனிமேலாவது இப்படி பொய் செய்திகள் அஹ், அஹ், ஜான் ஆரோக்கியசாமி ரூட்ல வராம பார்த்துடுங்கிறது தான் அவங்களோட என்னோட நல்ல எண்ணத்துல தான் நான் அதை அஹ், சொல்றேன். அப்போ அதுவும் பொ- பொய்யாகி போச்சு. அஹ், சீமான் விஷயம் வந்து விஜய் ஜான் ஆரோக்கியசாமி கூட்டு சதி. அஹ், சீமான் மேட்டர்ல சீமான் நான் தனிச்சு நிற்பேன், இருநூற்றி பத்து நாள் நிற்பேன் அஹ், இன்னும் டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாரு. விஜய்க்கு பாச்சா சீமான்ட்ட பலிக்கல. அப்போ இவங்களோட அஹ், இது பல நிரூபிக்காம நம்ம கூட கூட்டணி வந்துருவாங்கங்கிற அந்த முயற்சி வந்து சீமான்ல அடிபடுது. சீமான் இருநூத்தி பத்து நாள் நிற்க போறேன், இதெல்லாம் வேலைக்காகாதுன்னு முடிவு பண்ணிட்டு வர்றேன்னா என்கிட்ட ஒரு முப்பது சீட்டு வாங்கிட்டு வாங்குற மாதிரி அவர் அவர் பாணிக்குள்ள சீமான் முடிவெடுத்து போயிட்டாப்புல. இவங்களோட முத முயற்சி வந்து சீமான் மேட்டர்லேயே வந்து படுதோல்வியை தழுவுது. ஆதவ் அர்ஜுனாவும் சீமான்ட்ட சில முயற்சிகள் பண்ணதாகவும், சீமான் வந்து இருநூற்றி முப்பத்தி நாலுல நானே நிற்பேன், எடப்பாடி பழனிசாமியை இன்னும் பலகீனப்படுத்தி என்னால் வளர முடியும், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் நான் ஒரு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதத்துக்கு வளர்ந்துருக்கிறேன்னு சீமான் வந்து ஒரு கருத்தை ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லி ஆதவ் அர்ஜுனா முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சதாட்டு கூட தகவல்கள் வந்து தெளிவாகவே இருக்குது. அப்போ இந்த விஜய் ஆதவ் அர்ஜுனா ஜான் ஆரோக்கியம் சாமி ஓட அந்த முயற்சியில வந்து சீமான் வந்து தங்களோட வலையில வீழ்த்தலாம் நினைச்சதுல சீமான் வந்து நான் வந்து விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ செல்வாக்கான தலைவர் இல்லை, நான் தனிச்சு போட்டியிடுறதுனாலையும் எல்லா தேர்தலையும் போட்டியிடுறதுனாலும் தான் நான் ஏறி போறேன். ஒன்று புள்ளி ஒன்று எடுத்த நான் தான் மூணு புள்ளி எட்டு எடுத்தேன். கமல்ஹாசனுக்கு தவறால ஆறு புள்ளி எட்டு எடுத்தேன். மீண்டும் எட்டு சதவீதத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எட்டு சதவீதம் வந்து வர வர வரக்கூடிய இடத்துக்குள்ள விஜய் வந்து மைக்கை போட்டு ஒரு சப்போர்ட்டை கொடுத்தார். நம்ம ஏன் பொய் சொல்ல போறோம்? நம்ம எதையும் நாணயமா நேர்மையாக தான் விஷயங்களை சொல்லக்கூடிய தன்மை கொண்டவங்க. ஸோ அல்டிமேட்டா நான் பாராளுமன்றத்தில் எட்டு எடுத்துட்டேன், அது மோடிக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதனால விஜய் எல்லாம் பெரிய பொருட்டு இல்லைன்னு தனிச்சு இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிறதுல சீமான் வந்து தெளிவா தன்னோட ஸ்டாண்ட் எடுத்து போயிட்டு இருக்காரு. சீமான சீமானுக்கு விஜயால எதுலெல்லாம் லாபம்னா உள்ஒதுக்கீட்டுல சீமானுக்கு விஜயால லாபம். சீமான் என்ன சொல்றாரு? என் தேவேந்திரர் பறையர் மக்களுக்கு அடுத்து உள்ள விட்டு அருந்ததியர்கள் கொடுத்தது தப்புங்கிறாரு. அதை எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? ஜெயலலிதா பண்ணது தப்பு, நான் பண்ணாதான் சரி, எனக்கு தேவேந்திரர்கள் ஓட்டும் பறையர் ஓட்டும் ரெட்டை அலைக்கு பிரயோஜனம் இல்லாத சிம்பல்னு அவங்க போ போடாம போனா போயிட்டு போறாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு அருந்ததியர் ஓட்டு வேணும்னு அவரு ஒரு முடிவு எடுத்துட்டாரு. சீமான் வந்து இந்த இடத்துக்குள்ள பறையர்களுக்கும் தேவேந்திர வேளாளர்களுக்கும் அஞ்சு சதவீத இட ஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் கேட்கிறாரு. அப்போ விஜய்க்கு வந்து இதுல ஸ்டாண்டே இல்லை, வலவும் போகாம இடமும் போகாம நடுப்புல போயிட்டு இருக்காப்புல. ஜான் ஆரோக்கியசாமி விஜய்க்கு இது ஒரு ஸ்டாண்ட் எடுக்க சொல்ல வந்து அவருக்கு தெளிவில்லை, ஒரு கிளாரிட்டி இல்லை அவங்களுக்கு, அது இல்லாம அவங்க இருக்கிறாப்புல. இதே வேளையில அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுலாம் சொல்லிட்டா பறையர் சமூகம்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு பறையர் சமூகங்களை ஏமாளிகள், இழிச்சவாயர்கள், விவரம் இல்லாதவர்கள், இந்த காலத்திலே பறையர் சமுதாயத்தை அப்படி ஒருத்தர் நினைக்க முடியும். அந்த காலத்திலே காமராஜுக்கு டிசைடிங் ஃபேக்டராட்டு இருந்தவங்க, வட தமிழகத்தில் பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்தவங்க, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் வெற்றிக்கு அவங்க தான் காரணம். அதே மாதிரி மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து திமுக வன்னியர் கட்சி மாதிரி இருக்கும்போது பறையர் சமூகம் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலுல தூக்கி விட்டு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு சகோதரர் தொல் திருமாவளவன் தான் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பத்தொன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு டிசைடிங் ஃபேக்டரா பெரிய அளவில் இருக்கிறாங்க பறையர் கம்யூனிட்டி. அப்போ பறையர் கம்யூனிட்டிக்கு வந்து நீங்க ஒரு புத்தக வெளியிட்டா வந்து திருமாவளவன் கையில அந்த இதை கொடுக்காம எப்படியாவது பிடிச்சி எடுத்து விகடனை காம்ப்ரமைஸ் பண்ணி எடுத்து விஜய் கையில கொடுத்தா ஓட்டெல்லாம் விழுந்துரும்னு சொன்னா அதை விட ஜான் ஆரோக்கியசாமி விஜய் ஆதவ் அர்ஜுனா கம்பெனிக்கு வந்து முட்டாள்தனமே கிடையாது. பறையர் சம சமூகத்தை வந்து ஏமாளிகள் எதுவும் தெரியாதவங்கன்னு அவங்க முட்டாள்தனமா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த கம்யூனிட்டியில இன்னைக்கு உள்ஒதுக்கீடு பெரிய இஷ்யூவா இருக்குது. seeman தான் உள்ஒதுக்கீடு மேட்டர்ல அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிற அந்த கோரிக்கையை வைக்கிறாப்புல. எடப்பாடிக்கு எடப்பாடி இதுல வந்து துரோகம் பண்ணிட்டாருன்னு ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய பறையர் தேவேந்திர வேளாளர்களை நினைக்கிறாங்க. அப்போ விஜய்க்கு ஸ்டாண்ட் என்ன இதுல? விஜய்க்கு இதுல நிலைப்பாடு என்ன? விஜய்க்கு இதுல நிலைப்பாடே இல்லை. அப்போ வலமும் போகாம இடமும் போகாம தான் இந்த விஷயத்துல விஜய் நிற்கிறாரு. ஸோ இந்த விஷயத்துல பறையர்கள் மத்தியில சீமானுக்கு தான் செல்வாக்கு கூடுது. எடப்பாடி விஜய் சீமான்ல seeman தான் பறையர்களுக்காக நிற்கிறாரு, அவர் தான் நம்மகிட்ட நிற்கிறாரு. இவர் பிறகு சினிமா கவர்ச்சி வச்சு நம்மளை ஏமாளி ஜாதின்னு நம்மளை விஜய் நினைக்கிறாரு. ஜான் ஆரோக்கியசாமியும் விஜயும் பறையர் சமுதாயத்தை ஏமாளிகள் நினைக்க முடியாதுன்னு அந்த மக்கள் பதிலீடு கொடுக்க தயாரா இருக்கிறாரு இருக்காங்க. நமக்காக seeman தான் நிற்கிறாருங்கிறத அந்த மக்கள் தெள்ள தெளிவாக உணர்ந்துறாங்க. மேலும் என்னோட வீடியோக்கள் எல்லாம் அந்த மக்கள் மத்தியில, அந்த பறையர் சமூக குழுக்கள் மத்தியில கடுமையா பரப்பப்படுது. கடுமையா அந்த பறையர் சமூக மக்கள் மத்தியில என்னோட வீடியோ வந்து ரீச் ஆகிறது நம்ம பார்க்கிறோம். என்னோட நிலைப்பாடுகள்ங்கிறது வேற, அரசியல் என்ன நடக்குங்கிறத தான் நான் சொல்றேன். அடுத்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல seeman வந்து விஜய்க்கு நிலைப்பாட்டை என்னன்னு கேட்கிறாரு. பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல உங்க நிலைப்பாடு என்ன சொல் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. சீமானை பொறுத்தவரை முன்னேறிய வகுப்பினரை வந்து கொஞ்சம் விமர்சனம் பண்ணி நீ என்ன பெரிய முன்னேறிய டேஷ் வேணா என் கூட வந்திருந்து பிசி எம்பிசி எஸ்சி கூட வந்திருந்து இட இடஒதுக்கீடு அனுப்பின்னு சொல்றாரு. அப்போ விஜய் இதுல முடிவெடுக்க முடியாம திணறாரு. வெங்கட்ராமன் வருத்தப்படுவாரு, தினமலர் வருத்தப்படும்னு அதுலயும் ஒரு ஸ்டாண்ட் இல்லாம இருக்கிறாரு.
எல்லாரும் வேணும்னு நினைக்கிறாங்களோ சார், அவங்க அந்த ஸ்டாண்டே அப்படித்தானே இருக்கு.
அது அப்படிதான் ஒருத்தன் வந்து ஒரு தம்பி வந்து பார்த்தா எல்லாரும் வேணா எவனும் போட மாட்டான். பிறகு எல்லாரும் வேணா நீ நினைக்கலாம், எவனும் உனக்கு போட மாட்டான். அவனுக்காக நின்னா தான் அவன் போடுவான். அரசியலுங்கிறது வந்து நமக்காக ஒருத்தன் போராடுறானோ அவனுக்கு தானே போடுவான். இப்போ ஜான் ஆரோக்கியசாமியை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து அன்புமணியை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ப்ரொமோட் பண்ணார். கம்பெனி தான் காசு கொடுத்துருப்பாங்க, அது ஒரு ஓட்டிசே ஒரு கான்ட்ராக்ட் தான். அந்த சுனில் கனகோலு, பிரசாந்த் கிஷோர் எல்லாமே கான்ட்ராக்ட் தான். நம்ம அப்படி இல்லை, நம்ம சமூக நீதியாக பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸுக்காக நம்ம போராடக்கூடியவங்க. நமக்கு இந்த சமூகங்கள் மத்தியிலே நம்மளை ஒரு தலைவராக இன்னைக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர்கள் மத்தியில் நமக்கு ஒரு இமேஜ் இருக்கு. எல்லாரும் பேசுறாங்க. நம்ம வாட்ச் டாக் தான், காவல் நாய் தான். அவன் வந்து நம்மளை அந்த அளவுக்கு பெரியாருக்கு பிறகு நீங்க பேசுறீங்கன்னு பேசுறான். ஜான் ஆரோக்கியசாமி ப்ரொஃபஷனல், நம்ம பெரியாருக்கு பிறகுல ஒரு சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஒரு ஆளுங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர், சுனில் கனகோலு எல்லா எல்லாரோட ஒப்பிடும்போது நாம போயிட்டு இருக்கோம். அப்போ ஜான் ஆரோக்கியசாமி அதுல எதுல வெற்றி பெற்றாருன்னா, வன்னியர் ஓட்டை பாமகவுக்கு அஞ்சு சதவீதம் ஆரம்பத்தில் கிடைச்சது, அப்படி கிடைச்சிடுச்சு. ஆனா தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு வரல. இதுதான் பறையர் விஷயத்துல ஜான் ஆரோக்கியசாமிக்கு நான் நான் வந்து என்லைட்டன் பண்றேன். ஜான் ஆரோக்கியசாமியை, முட்டாள்தனமா இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியை என்லைட்டன் பண்றேன். நீங்க அன்புமணிக்கு ப்ரொமோட் பண்ணும்போது எல்லா ஜாதியும் வந்துருவாங்க. என்ன நான் வந்து தெளிவா நாராயணசாமி, பூபதி, கண்ணன் எல்லாத்திட்டும் என்ன சொன்னேன், வன்னியர் வருவாங்க, வன்னியர் வந்து வேற வன்னியர்ல வந்து வேற ஹீரோ இல்லை, ஒரு ஒன் இயர் சிஎம் கேண்டிடேட்னு ஒன் இயர் வருவாங்க, மற்ற ஜாதி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம ஆளு நம்ம ஆளு சிஎம் கேண்டிடேட்டா வரான்னு ஒன் இயர் போட்டாங்க. நீங்க ஒபாமா ஸ்டைல்ல பேச விட்டு இப்போ விஜய் பண்றீங்கல்ல, இதெல்லாம் பண்ணியும் பிற ஜாதிகள் யாரும் வரல. அதுல தேவேந்திர குல வேளாளர் வரல. இதுதான் முக்கியமான இது. தேவேந்திர குல வேளாளர் டாக்டர் ஐயா தேவேந்திர குல வேளாளருக்காக நின்னாரு. இமானுவேல் சேகரன் நினைவிடத்தை புதுப்பிச்சாரு. இமானுவேல் சேகரன் மா பேர்ல மாவட்டம் வரும்னு டாக்டர் ஐயா சொன்னார். நான் தான் அந்த அறிக்கையை வெளியிட்டேன். இமானுவேல் சேகரன் புகழ் பாடணும், அவர் தியாகி இமானுவேல் சேகரன் ஐம்பத்தி ஏழுல மறைந்த இமானுவேல் சேகரன் எண்பத்தி ஒன்பதுக்கு மேல புகழ் பெற செய்தது டாக்டர் ஐயா. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தியாகி ஐயாவை எப்படி கலைஞர் வந்து அறுபத்தி ஒன்பதுக்கு மேல புகழ் பெற அவருக்கு புகழ் ஓங்க செய்தாரோ அதே மாதிரி இமானுவேல் சேகரன் புகழை டாக்டர் ஐயா ஓங்க செய்தாரு. பொது தொகுதிகளெல்லாம் வந்து தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்தினாரு. ஜான் பாண்டிய முதுகுளத்தூர்ல ரெண்டாவது வந்தாரு. கடைசியா நாடார் வந்து நாங்க காமராஜ் கூட நின்னாரு முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன். அதனால முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவுக்கு தான் போடுவோம்னு நாடார்கள் வந்து மொத்தமா யாதவுக்கு போட்டனால தான் பத்தாயிரம் ஓட்டுல வந்து ஜான் பாண்டியன் தோத்தாரு. அல்லது ஜான் பாண்டியன் வந்து வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஸோ ஜான் பாண்டியனுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு பாமகங்கிற பேனர்ல கிடைச்சது. டாக்டர் ஐயா வடி முருகவேல் ராஜனை என்டர்டெயின் பண்ணாரு, இரும்புரை குணசேகரனை இது பண்ணாரு, இளங்கவியை இது பண்ணாரு, தூக்கி விட்டாரு, பசுபதி பாண்டியனுக்காக போராடினாரு. இப்படி வந்து அவரு தேவேந்திர குல வேளாளர் இஷ்யூவை எடுத்து தேவேந்திர குல வேளாளருக்காக நின்னதுனால டாக்டர் ஐயாவுக்கு அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் எண்பத்தொம்போது தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தாறுல எல்லாம் போட்டாங்க. முருகவேல் ராஜனை வட தமிழகத்துல இருந்து எம்எல்ஏ ஆக்குனாரு. எனக்கு தர்றதா முடிவு பண்ண சூழ் டிக்கெட்டை சூழ்நிலையில ஜா அன்புமணிக்கு வேண்டிய ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு ராசிபுரம் ரசோல கொடுத்தாங்க. அல்லது எனக்கு திருநெல்வேலி ராமநாதபுரத்துல எனக்காக தந்திருப்பாரு. அன்புமணி தலையிட்டு எனக்குள்ள டிக்கெட்டு அங்க போச்சு. ஸோ தேவேந்திர குல வேளாளர்கள் அந்த காலகட்டத்துக்குள்ள வந்து டாக்டர் ஐயா நமக்கு செய்கிறாருன்னு நினைச்சாங்க. ஆனா எதுவுமே தேவேந்திர குல வேளாளருக்கு செய்யாம அன்புமணியை மட்டும் முன்னிறுத்தி அன்புமணி எல்லா ஜாதியும் ஏத்துக்குவாங்கன்னு இவர் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு தப்பான ஸ்ட்ராட்டஜி பண்ணார் இல்லையா? அப்பவே நான் சொல்லிட்டேன், ஒன் இயர் ஒன் இயர்ல ஒரு சிஎம் கேண்டிடேட்னு போட்டுருவாங்க. அது ஜான் ஆரோக்கியசாமி சாதனை தான். ஒன் இயர் ஓட்டை அப்படியே எடுத்து கொடுத்தது ஜான் ஆரோக்கியம் சாதனை தான். மனப்பூர்வமா உளவுபூர்வமா அன்புமணி இன்னைக்கு ஒரு லீடரா இருக்கிறதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி பங்களிப்பு இருக்குது. பணம் கொடுத்துருப்பாங்க, அது பணத்தை வாங்கிட்டு தான் பண்ணியிருப்பாரு, அது வேற விஷயம், ப்ரொஃபஷனல் தானே. ஆனா விஜய் விஷயத்துல இன்னைக்கு மாட்டுறாரு. பறையர் மேட்டர்ல விஜய் விஷயத்துல மாட்டிட்டாரு. அம்பேத்கர் அது இதெல்லாம் சொல்லிட்டா, அம்பேத்கரை கொள்கை தலைவரா வச்சுட்டா பறையர்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு அவர் நினைச்சாரு.
ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு.
இந்த இடத்துக்குள்ள சீமான் வச்சுட்டாரு ஆப்பு. விஜய்க்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சீமானோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து பெரிய ஆப்பா இருக்குது. அதான் உள் ஒதுக்கீட்டுல பறையர்களுக்கு பாதிப்பு இருக்கு. பறையர்களுக்கு வந்து அஞ்சு சதவீதத்தை தூக்கி உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் வந்து போல்டா பண்றாரு. எப்படி டாக்டர் ஐயா முக்குலத்தோர் ஓட்டு வரலனாலும் பரவாயில்ல, இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு ரவீந்திரன் துரைசாமி, டாக்டர் ஐயா, ஜான் பாண்டியன் எல்லாருமே போய் அதை பெரிய லெவலில் லிஃப்ட் பண்ணி விட்டு தேவேந்திரர்களை கன்சால்டேட் பண்ணாங்களோ, அதே மாதிரி சீமான் வந்து அருந்ததியர் ஓட்டு இல்லைன்னாலும் பரவாயில்ல, நமக்கு பறையர்களுக்கு அனுப்போம், தமிழர்களுக்கு அனுப்போம், தேவேந்திர வேளாளர் பறையர்களுக்கு அனுப்போம்னு சீமான் தெளிவா இருக்கிறாரு. இது இது விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுக்கே வரவிக்குமாருக்கே இதுல சிக்கல் இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல சிக்கல் இருக்கு. ஜான் ஆரோக்கியசாமிக்கும் விஜய்க்கும் தெரியாது தங்களுக்கு ஆதரவாட்டு திருமாவளவன் சில கருத்துக்களை ஏன் சொல்றாருன்னா, இந்த உள்ஒதுக்கீடு மேட்டர்ல சீமான் பறையர்கள் மத்தியில வளர்ந்துடக்கூடாது, படித்த பறையர்கள், காவல்துறை, தபால் துறை, தென் மத்திய அரசு நிறுவனங்கள், மாநில அரசு நிறுவனங்கள், குறிப்பா மாநில அரசு நிறுவனங்கள்ல பல்கலைக்கழகங்கள், இங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய பறையர்களுக்கு வந்து நமக்காக பேச யாரும் இல்லை, சீமான் தான் பேசுறாரு, திருமாவளவன் கூட இதை பேசலைங்கிற ஒரு உணர்வு மேலோங்கி போயிட்டு இருக்கும்போது சீமானுக்கு செல்வாக்கு பறையர்கள்ட்ட கூட்டிட்டு இருக்கும் போது தேவேந்திர குல வேளாட்டையும் கூடுது. இந்த இடத்துக்குள்ள இந்த இஷ்யூவே நீர்த்து போக செய்யணுங்கிறக்க தான் விஜயை வச்சு திருமாவளவனையும் சில ஜிம்மிக்ஸை பண்றதுக்கு ஒரு காரணம். இதெல்லாம் பறையர் சமூகம் வந்து தெளிவா உணர்றாங்க. திருமாவளவன் அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னா பறையர்களின் அதிகாரம் திருமாவளவன், வடதமிழகத்தின் வெற்றி வீரர் திருமாவளவன் சொல்லும்போது அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒண்ணுமில்லாத விஜய, சினிமாவில் நடிச்ச விஜய எதுக்கு அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டாருங்கிறதுக்காகவே பறையர் சமூகம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது ஜான் ஆரோக்கியசாமி ஓட தப்பான கணக்கு. எப்படி டாக்டர் ஐயாவை சப்போர்ட் பண்ண தேவேந்திர குல வேளாளர்கள் அன்புமணி ராமதாஸ் சப்போர்ட் பண்ணலையோ, அதே மாதிரி விஜய் வந்து கண்ணை மூடிக்கிட்டு இலவசமா பறையர்கள் வாக்கு கிடைக்கும்னு ஜான் ஆரோக்கியசாமியோட ஆலோசனையில செயல்பட்டாருன்னா அது மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. கிடைக்கட்டு சொல்லுங்க, அப்போ சீமான் அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணும்னா நீங்க ஆறு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணும்னு கேளுங்க, தப்பு இல்லையே. இதுதான் பொசிஷன். ஆக இந்த உள்ஒதுக்கீடு விவகாரத்துல விஜய் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, வலமும் போல இடமும் போகாத ஒரு ஆட்டு சீமான் ஆக்கிட்டாரு. அது விஜய் ஆக்கினாருங்கிறத விட எடப்பாடி பழனிசாமியை தான் விஜயை காட்டி சீமான் குறி வச்சு அடிச்சு அதை அதுல வந்து சீமான் ஜெயித்துட்டு இருக்காரு. நீங்க படிச்ச பறையர் இளைஞர்கிட்ட கேட்டா எங்களுக்காக சீமான் தாயா நிற்கிறாரு, விஜய் எல்லாம் சினிமா பார்த்துட்டு நாங்க ஓசியில ஓட்டு போடணும்னு நினைச்சாருன்னா விஜய் மிகப்பெரிய ஏமாற்றத்தை எங்ககிட்ட சந்திப்பாருங்கிறத பறையர் இளைஞர்கள்லாம் சொல்றாங்க. அல்லது போடுவாங்க, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தவறுன்னு விஜய் சொல்லிட்டாருன்னா ஆஹ் சொல்லிட்டாரியா சீமான் மாதிரி இவரும் போல்டா வந்துட்டாரியா பாராட்டுறேன்னு சொல்றாரு.
அதான் நான் கேட்க வந்தேன் இப்போ தான்.
ஜான் ஆரோக்கியசாமி நினைக்கிற மாதிரி அங்க எதுவுமே நடக்கல. சீமான் விஷயத்துல ஜான் ஆரோக்கியசாமி தோத்துட்டாரு. சீமான் எட்டை பதினாறு ஆக்கி ஜம்ப் பண்ணி போக முடியும், எடப்பாடி பழனிசாமியை இன்னும் எட்டு பர்சன்ட் பலவீனப்படுத்த முடியும். நான் வெள்ளாள கவுண்டர்கள்லாம் நமக்கு அதிமுக ரெட்டையில ஜெயலலிதாவுக்கு போட்டவங்க நமக்கு போடுவாங்க, நான் வன்னியர்கள்லாம் ரெட்டையில ஜெயலலிதாவுக்கு போட்டவங்க நமக்கு போடுவாங்க, நம்ம இஷ்யூ எடுத்துக்கிட்டு களத்துக்குள்ள நிற்கிறோம், அதனால் நாம இதுல சாதிக்க முடியும்னு சீமான் வந்து விஜய் வந்து உதறிட்டு போயிட்டாரு. அடுத்து திருமாவளவன் உதறிட்டாரு. இதுதான் இப்போ நடந்திருக்கு. ஆக அந்த டீமுக்கு ரெண்டு தோல்வியை சந்திச்சுட்டாங்க. சீமான் முதல் தோல்வி, திருமாவளவன் ரெண்டாவது தோல்வி.
நிச்சயமா சார், அரசியல் களம் குறித்து பல்வேறு தகவல்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.